Tamil voice வழங்கும் பல சரக்கு பல சரக்கு பலதும் பத்தும்.
உங்க உதடு கருப்பா அசிங்கமாயிருக்கா? 10 நிமிடத்தில் அதை போக்க இதோ ஒரு வழி. உதடுகளும் ஒருவரின் அழகை வெளிக்காட்டும். அதனால்தான் பெண்கள் அழகை அதிகரித்து காட்ட மேக்கப் போடும்போது உதடுகளுக்கு லிப்ஸ்டிக்கை போடுகிறார்கள். ஆனால் உதடுகளின் அழகை இயற்கையாகவே அதிகரிக்கலாம். பலருக்கு உதடுகள் வெண்மையின்றி தோலுரிந்து கருப்பாக இருக்கும். இப்படி உதடுகளின் அழகு பாழாவதற்கு அளவுக்கு அதிகமான சூரிய கதிர்களின் தாக்கம், கார்பைன், புகைப்பிடித்தல் போன்ற பல விஷயங்கள் காரணமாக உள்ளன. இங்கு உதடுகளில் உள்ள கருமையை போக்கி உதடுகளை அழகாக வைத்துக் கொள்ள அற்புதமான வழிகளை பற்றி காணலாம். ஸ்க்ரப் செய்ய தேவையான பொருட்கள்: எலுமிச்சை சாறு 1 கப், சர்க்கரை சிறிது.
tamiltv.com.
எலுமிச்சை சாற்றில் சர்க்கரை சேர்த்து சர்க்கரை கரைவதற்குள் அதனை உதடுகளில் தடவி மென்மையாக ஸ்க்ரப் செய்து 10 நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இந்த செயலை தினமும் இரவில் படுக்கும் முன் செய்து வந்தால் 5-6 நாட்களிலேயே உதடுகளில் உள்ள கருமை நீங்கி உதடுகள் மென்மையாகவும் அழகாகவும் இருப்பதை காணலாம். இதர வழிகள். டிப்ஸ் 1. கற்றாழையின் ஜெல்லை இரவில் படுக்கும் முன் உதடுகளில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் கருமை நீங்கி உதடுகளின் அழகு அதிகரிக்கும். டிப்ஸ் 2.
tamiltv.com.
பீட்ரூட்டை துண்டுகளாக்கி ஃப்ரிட்ஜில் வைத்து பின் குளிர்ச்சியான அந்த பீட்ரூட் துண்டுகளை கொண்டு உதடுகளை 2 நிமிடங்கள் மசாஜ் செய்து 15 முதல் 20 நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்தாலும் உதடுகளில் உள்ள கருமை அகலும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.